Hi guys, welcome to our academy. So guys, வந்து நம்ம வந்து ஆல்ரெடி டீ டைம் பைட்ஸ்ல ஒன்னு ஒன்னா போயிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அலகு ஒன்று புவியியல்ல இருந்து தான் நம்ம பார்க்க போறோம். சோ புவியியல்ல முதல் அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். சோ இந்த உலகமே ஒரு பிரபஞ்சமே வந்து ஒரு மிகப்பெரிய அண்ட பேரண்டத்துல தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அதை பார்த்தா தான் தெரியுது it's a biggest galaxy which ever never ever seen அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய கேலக்சிக்குள்ள தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய விண்மீன் திரள் மண்டலத்துல தான் நம்மளுடைய புவியும் ஒரு சின்ன பகுதியா இருக்கு. அதாவது பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எழுதியிருப்பார், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த பிக் பேங் தியரி என்னன்னா பேரண்டத்தின் விளைவு. எப்படி வந்து ஒரு பேரண்டம்ன்றது உருவாச்சு, அதாவது மிகப்பெரிய வெடிப்பு வந்து உருவானதுக்கு அப்புறம் தான் வானத்துல இருக்கக்கூடிய ஆஹ் கோள்கள் ஆகட்டும், வானத்துல இருக்கக்கூடிய நிறைய வான் பொருட்கள் ஆகட்டும் எல்லாமே உருவானதா ஒரு மித்தே இருக்கு. மித்துன்றதுல உண்மை, ஓகேவா, அது இருக்கு. சோ அந்த மாதிரி ஆஹ் உருவானதுதான் நம்மளுடைய பூமியும். நம்மளுடைய பூமி உருவானதுக்கு அப்புறம் அந்த பேரண்டம்ன்றது வந்து இங்க சொல்லியிருக்காங்க, பெருவெடிப்புன்னு சொல்லுவாங்க தமிழ்ல, கரெக்டா பிக் பேங் அப்படின்னு ஒரு நிகழ்வு ஏற்பட்டு வெடிச்சுதான் இந்த பேரண்டம், இந்த பிரபஞ்சமே உருவானது. சோ இந்த பாடத்துல நீ முக்கியமா கவனிக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் இந்த பகுதியை தான். சோ பேரண்டத்தை பற்றிய படிப்பிற்கு பிரபஞ்சவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யூனிவர்ஸை பத்தி நீ படிக்கிறன்னா அதுக்கு பேர் என்னவா இங்கிலீஷ்ல காஸ்மாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோ பேரண்டத்தை பத்தி படிக்கிற படிப்புக்கு பேர் என்ன? காஸ்மாலஜி. அந்த காஸ்மாஸ் அப்படின்னு இருக்குல்ல, அந்த காஸ்மாஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு கிரேக்க வேர்ட், ஒரு கிரீக் வேர்ட், ஒரு கிரீக் வேர்ட். அப்ப காஸ்மாலஜி வந்து எதனுடைய வேர்டு? அது ஒரு கிரேக்க வேர்ட், கிரீக் வேர்டுன்னு சொல்லியிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் நீ நோட் பண்ணி வச்சுக்க வேண்டிய பாயிண்ட் இதுதான். அப்ப பேரண்டத்தை பற்றிய படிப்பினுடைய பெயர் வந்து காஸ்மாலஜி. சோ அது காஸ்மாஸ்ன்றது என்ன லெட்டர்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கிரீக் வேர்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The study of the universe. நான் கரெக்டா சொல்லியிருக்கேன்னா the study of the universe English medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. சரி, பேரண்டம்னா என்ன? பேரண்டம் எங்க எத்தனை ஆண்டுகளுக்கு முன் உருவானது? சோ இந்த பாயிண்ட்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மள இன்டைரக்டா உள்ள இருந்துதான் கேள்வியே கேட்டு நொக்கறாங்க. சோ இந்த மாதிரி பாருங்க, பேரண்டம் என்பது சுமார் பதினைந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட ஒரு பெருவெடிப்பின் போது உருவானது. அப்ப இந்த டேட்டா ரொம்ப முக்கியம். அப்ப பேரண்டம் எத்தனை பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாச்சுன்னு சொல்லியிருக்காங்க? பதினஞ்சு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப இந்த யூனிவர்ஸ், நம்ம வாழக்கூடிய இந்த ஒரு யூனிவர்ஸ் வந்து பதினைந்து பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே உருவாகி இருக்கான். சரி, அப்படி உருவான இந்த பேரண்டத்துல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு. அதை தான் இங்க வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க. இந்த பேரண்டத்துல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரண்டத்துக்குள்ள விண்மீன் திரள் மண்டலம்னு இருக்கு. இதுதான் அந்த விண்மீன் திரள் மண்டலம், கேலக்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேலக்சின்றது ஸ்டாரு, அதாவது வந்து விண்மீன்னாலே என்ன, நட்சத்திரங்க. அந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து துண்டு துண்டா இருக்கிறத ஒன்னா இணைஞ்சிருக்கிறது தான் இந்த கேலக்ஸி. அதுக்கப்புறமா அதுலதான் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சூரிய குடும்பம், சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சூரியனை மையமா வச்சு சுத்திட்டு இருக்கக்கூடிய கோள்கள். ஓகேவா? அதுதான் கோள்கள். சூரிய குடும்பத்தை வச்சு என்ன இருக்கான்? கோள்கள் இருக்கு. ஒவ்வொரு குலை கோள்களுக்கும் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா துணை கோள்கள் இருக்கு. அப்ப பேரண்டத்தின் படிநிலை என்பது இதுதான். பேரண்டம், பேரண்டம் என்பது விண்மீன் திரள் மண்டலம் நிறைய இருக்கு. அதுல என்ன வரும்னு பாத்தீங்கன்னா சூரிய குடும்பம். சூரிய குடும்பத்துல கோள்கள் இருக்கும். கோள்களுக்கு என்ன இருக்கும்? எல்லா கோள்களுக்கும் துணை கோள்கள் இருக்கும். சோ இது நீ அடுத்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சோ அடுத்தது சொல்றேன் பாருங்க, வானத்துல நிறைய விண்பொருட்கள் இருக்கும். அதாவது வானத்துல என்ன இருக்கு? கோள்கள் இருக்குன்னு சொன்னேன், துணை கோள்கள் இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி விண்மீன் திரள் மண்டலம் நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொன்னேன். அப்போ ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்ட இந்த தொலைவை என்னன்னு சொல்லுவாங்கன்னா வான் பொருட்கள். அதாவது இது ஒரு நட்சத்திரம், இது ஒரு நட்சத்திரம், இரண்டுமே வானத்துல இருக்கிறதுனால அது வானத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருள். அததான் என்னன்னு சொல்லுவாங்க? வான் பொருட்கள்னு சொல்லுவாங்க. இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த டிஸ்டன்ஸ், இந்த தொலைவை நீ கால்குலேட் பண்றதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒளி ஆண்டு. அது என்ன சார் ஒளி ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒளி ஆண்டு அதோட பேரே. இப்ப இந்த நட்சத்திரக்கும் இந்த நட்சத்திரக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு? நீ வேற ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா எடுத்துக்க. பூமிமா, பூமி, பூமியில இருந்து செவ்வாயின்னு ஒரு கிரகம் இருக்கு. இப்ப பூமியில இருந்து செவ்வாய்க்குள்ள தூரத்தை நீ கலக்கிறனா அது எதுல சொல்லுவாங்கன்னா ஒளியாண்டுகள். இத்தனை ஒளியாண்டுகள் தொலைவில் அது உள்ளது அப்படின்வாங்க. ஏன் சார் அது அப்படி சொல்றாங்கன்னா, ஒளி ஆண்டுகள் பேர்லயே இருக்கு, ஒளி ஆண்டு. இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா என்ன சொல்லுவீங்கம்மா? Light year. என்ன சொல்லுவீங்க? லைட் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒளி ஆண்டுனா லைட் இயர். ஏன் சார் அதுக்கு அந்த பேரை கொடுத்தாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு லைட் வந்து எவ்வளவு தொலைவு போதோ அதை தான் கால்குலேட் பண்ணுவாங்க. இப்ப பூமியில முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளா, அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல லைட் எவ்வளவு தொலைவு போதோ அதுதான் ஒரு ஒளி ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல தெளிவா மெஷர் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? பூமி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு எவ்வளவு தொலைவு போதோ, லைட் எவ்வளவு தொலைவு போதோ அதுதான் ஒரு ஒளி ஆண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தெளிவா கொடுத்திருக்காங்க பாரு. ஒரு ஒளி ஆண்டு என்பது ஒளி ஒரு ஆண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவு ஆகும். அப்ப ஒரு ஆண்டுல ஒளி எவ்வளவு தொலைவு போதோ அதுதான் ஒரு ஒளி ஆண்டுன்னு சொல்லுவாங்க. சோ ஒளியின் திசை வேகம், வெலாசிட்டி ஆஃப் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. வெலாசிட்டி ஆஃப் லைட் இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா என்னது? வெலாசிட்டி ஆஃப் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா மூணு லட்சம் கிலோமீட்டரா. எத்தனை கிலோமீட்டர்? மூணு லட்சம் கிலோமீட்டர். அந்த மூணு லட்சத்துக்கு எப்படி எழுதுவீங்கன்னா, மூணு லட்சம்னா அஞ்சு பூஜ்ஜியம் போட்டா மூணு லட்சம், அஞ்சு பூஜ்ஜியம் போட்டா மூணு லட்சம். கிலோன்னு இருக்கா? கிலோனா என்னன்னு பாத்தீங்கன்னா ten to the power of three. கிலோனா என்ன? Ten to the power of three. அப்ப த்ரீனா இன்னொரு மூணு பூஜ்ஜியம் போட்டுக்கோ, இன்னொரு மூணு பூஜ்ஜியம் போட்டுக்கோ. அப்ப கிலோனா இன்னொரு மூணு பூஜ்ஜியம். அப்ப கிட்டத்தட்ட இத்தனை மீட்டர் தொலைவு தான் என்ன ஆகுது? ஒரு ஒலி ஒரு லைட் வந்து டிராவல் பண்ணுது, வெலாசிட்டி ஆஃப் லைட். அப்ப இதுல எத்தனை பூஜ்ஜியம் இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்ப இதை எப்படி எழுதலாம்னா மூணு into ten to the power of eight metre per second இப்படியும் எழுதலாமா? அப்போ ஒலி, அந்த வெலாசிட்டி ஆஃப் லைட், ஒலியின் திசை வேகத்தை என்னன்னு சொல்லலாம்னா மூணு லட்சம் கிலோமீட்டர்னு சொல்லலாம், இல்லைன்னா three into ten power of eight metre per செகண்ட்னு சொல்லலாம். சோ இந்த ரெண்டுத்துல எது இருந்தாலும் அது கரெக்ட் தான். இந்த மாதிரி கொஸ்டின்ல டெஸ்ட் வைக்கலாம், அதுக்காக தான் அதை சொல்லிட்டேன். அப்போ ஒலியின் திசை வேகம் மூணு லட்சம் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மூணு into ten power of eight metre per second சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இந்த ஒலி, இது என்னது? Velocity of sound. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கிற ஒலி வந்து லைட், ரெண்டாவதா கேட்டிருக்கிறது வந்து சவுண்ட். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது, கிட்டத்தட்ட ஈக்குவல் டு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு மீட்டர் பர் செகண்ட். முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, அது முன்னூத்தி முப்பதுக்கு ஈக்குவல் பண்றாங்க. ஓகேவா? இதுதான் நீ வந்து யாரை பத்தி படிக்க வேண்டிய விஷயம்? ஒலியாண்டை பத்தி படிக்க வேண்டியது. அப்போ ஒலியாண்டுனா என்னன்னா ஒரு வருஷத்துக்கு ஒலி கடக்கக்கூடிய தொலைவு. அப்போ வெலாசிட்டி ஆஃப் லைட், ஒலியின் திசை வேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு லட்சம் கிலோமீட்டர்னு சொல்லலாம், இல்ல three into ten power of eight metre per second சொல்லலாம். இன்னொன்னு என்ன கொடுத்திருக்காங்க? ஒலி, சவுண்ட், வெலாசிட்டி ஆஃப் சவுண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பதுன்னு சொல்லலாம், இல்ல முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு மீட்டர் பர் செகண்ட் சொல்லலாம். சோ இது ஒரு விஷயமா, இந்த விஷயத்தை பத்தி நம்ம பார்த்துட்டோம். சோ அடுத்து நீ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சூரியனை பத்தி. சோ சூரியன் யாரு, சூரியன் எங்க இருக்காரு, இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், சூரியனை வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய ஒரு கோள், பெரிய ஒரு நட்சத்திரம், கோள் கிடையாது, சூரியன் வந்து ஒரு நட்சத்திரம், இருக்கிறதுலே பெருசு அதுதான். சோலார் அப்படின்ற ஒரு சொல்லு வந்து சூரிய கடவுள் என பொருள்படக்கூடிய சொல் என்ற லத்தீன் வார்த்தையில இருந்து தான் உருவாயிருக்கு. அப்ப நான் ஆல்ரெடி இதுல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன், காஸ்மாஸ் சொல்லியிருக்கேன். காஸ்மாஸ்னா என்ன வார்த்தைன்னு சொன்னேன்? கிரேக்க வார்த்தை, கிரீக் வேர்டுன்னு சொன்னேன். இங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க? சோலார்னு சொல்லியிருக்காங்க. அந்த சொல் என்றது எந்த வார்த்தைன்னு பாத்தீங்கன்னா லத்தீன் வார்த்தை. சோ லத்தீன் வேர்ட், ஓகேவா? லத்தீன் வேர்ட், ஓகேவா? இது வந்து சூரிய குடும்பம் வந்து எத்தனை பில்லியன் வருடங்களுக்கு முன்பு உருவானதாக நம்ம கருதுறோம்னா நாலு புள்ளி அஞ்சு. அப்ப பேரண்டம் எத்தனை பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உருவாச்சுன்னு சொன்னாங்க? பதினஞ்சு பில்லியன். இந்த சூரிய குடும்பம் வந்து எத்தனை பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உருவாச்சுன்னு சொல்றாங்க? நாலரை பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உருவாச்சுன்னு சொல்றாங்க. இந்த சூரிய குடும்பத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா சூரியன் இருக்காரு, எட்டு கோள்கள் இருக்கு, குறுங்கோள்கள் சின்ன சின்ன கோள் ஒண்ணு இருக்கு நடுவுல, ஒவ்வொரு குண கோள்களுக்கு நடுவுல துணை கோள்கள் இருக்கு, வால் நட்சத்திரங்கள் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேவா? அது மட்டும் இல்லாம புவியீர்ப்பு விசையினாலதான் இந்த சூரிய குடும்பம் எங்கேயுமே செதறாம ஒரே சரியா சுத்திக்கிட்டு இருக்கு. புவியீர்ப்பு விசை நம்ம நம்ம பூமியில இருக்கிறதுனால அது புவியீர்ப்பு விசை. சூரியனை சுத்தி அந்த கோள்கள் வந்து ஒரு பாதையை எடுத்துக்கிட்டு இடம் மாறாம சுத்துது கரெக்டா. ஏன் எப்படி சுத்துதுன்னா சூரியன்ல இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசை. சூரியன் வந்து எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டு இருக்காரு. அதோட ஈர்ப்பு விசையினாலதான் அந்த பிளானட் எங்கேயுமே திசை மாறாம ஒரே கரெக்டா சுத்திட்டு இருக்கு. அப்ப சூரியனுடைய ஈர்ப்பு விசை தான் கோள்கள் அச்சு தன்னோட அச்சுல இருந்து இடம் மாறாம இருக்கிறதுக்கான முக்கியமான ரீசன். அப்ப சூரியனுடைய ஈர்ப்பு விசை அங்க காரணமா செயல்படுதுன்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, காஸ்மாஸ்ன்றது கிரேக் வேர்டு, சொல் என்ற சோலார்ன்றது லத்தீன் வேர்டு. சோ சூரியனை பத்தி பாக்கணும்னா சூரியன் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம். ஓகேவா? இந்த சூரிய குடும்பத்துல வந்து என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா மொத்த நிறையில், அதாவது சூரிய குடும்பம் சோலார் ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட டோட்டல் மாஸ், மொத்த நிறைனா என்னன்னா டோட்டல் மாஸ். அந்த டோட்டல் மாஸ்ல எவ்வளவு அவர் இடம் பிடிச்சிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவிகிதம், அதாவது ninety nine point eight percentage அவரே தான் இடம் பிடிச்சிருப்பாராம். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பரம் அவரு. பாக்கி எட்டு கோள்களும் கிட்டத்தட்ட பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் இடம் பிடிச்சிருக்கு. அப்ப எட்டு கோள்களுக்கு பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா நைன்டி நைன் பாயிண்ட் எயிட். அப்ப இவர் தான் ரொம்ப பெரியவர். ஓகே, அது மட்டும் இல்லாம சூரியன்ல என்ன கேஸ்லாம் மேக்சிமம் இருக்குன்னா ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். ஓகேவா? சோ ஹைட்ரஜனும் ஹீலியமும் தான் இருக்கு. சோ இங்கிலீஷ் மீடியம் புக்கை ரொம்ப நேரமா காமிக்காமே இருக்கேன். சோ பசங்க அதுல வேற வருத்தப்பட போறீங்க. சோ இங்கிலீஷ் மீடியம் புக்கு இங்கே வச்சிருக்கேன். ஓகேவா? டக்கு டக்குன்னு நம்ம போகணுமேன்றதுக்காக தானமா அதே பாயிண்ட் தான் அங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்தது இந்த இடத்துலயும் ஹீலியம். ஓகேவா? அந்த கொடுத்திருப்பாங்க ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் தான் இதுல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சன் is star அப்படின்னு ஒரு முக்கியமான பாயிண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க பாரு. ஓகே, அடுத்தது சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை, அதாவது சூரியனுடைய அவுட்டர் சைடு அந்த டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்கும்னா மேற்பரப்பு வெப்பநிலைன்னு சொல்லிட்டு இங்க கொடுத்திருக்காங்க பாரு. கிட்டத்தட்ட sun is about the surface temperature, outer surface temperature எவ்வளவுன்னா ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்ப சூரியனுடைய மேற்பரப்புல இருக்கக்கூடிய வெப்பநிலையினுடைய அளவு என்ன? ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். அது மட்டும் இல்லாம சூரியனுடைய ஒளி பூமியை வந்து அடைவதற்கு, ஒரு புவியின் மேற்பரப்பை வந்து அடையவே கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் ஆகும்னா எட்டரை நிமிஷம், எட்டு புள்ளி மூன்று நிமிடங்கள் ஆகும். இதுவும் ஒரு பிசி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க போன வருஷம். ஓகேவா? சோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப சூரியனை பத்தி படிக்கணும்னா சூரியன் என்பது ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம். அவர்ல என்ன கேஸ் இருக்கும்? ஹைட்ரஜனும் இருக்கும், ஹீலியமும் இருக்கும். கிட்டத்தட்ட மொத்த சூரிய குடும்பத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் யார் தான் இடத்தை எடுத்துட்டு இருப்பாரு? சூரியனே இடத்தை எடுத்துக்கிட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாம சூரியனுடைய மொத்த நிறையில தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் அவரே இடத்தை எடுத்துட்டு இருப்பாரு. பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீதம் தான் மத்த பிளானட்ஸ்க்கு எல்லாம் ஒதுக்கி கொடுத்திருப்பாரு. நெக்ஸ்ட் சூரியனுடைய மேற்பரப்பு வெப்பநிலை எத்தனை டிகிரி செல்சியஸ்னா ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். அது மட்டும் இல்லாம சூரியனுடைய ஒளி வந்து பூமியை அடையறதுக்கு எத்தனை நேரம் எடுத்துக்கிறது, நிமிஷம் எடுத்துக்குதுன்னா எட்டு புள்ளி மூன்று நிமிஷங்களை எடுத்துக்குது. ஓகே, இதை பத்தி படிச்சுங்க. இப்ப அடுத்தது கோள்கள். இப்ப பாருங்க, இன்னொன்னு ஒண்ணு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது கற்பனை செய்து பார்க்கவும் சொல்லியிருக்கான், ஆனா இதுதான் ஒரிஜினலே. சூரியன் வந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் புவிகளை தனக்குள்ளே அடக்கக்கூடியது. ஒன்று மில்லியன் புள்ளி மூணுனா என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் பத்து லட்சம் பத்து லட்சத்தி முப்பதாயிரம் மாதிரி பூமி இருந்துச்சுன்னா அது உள்ள வச்சுக்குமா. அவ்வளவு பெருசா இப்ப சூரியன். சூரியன் நமக்கு பாக்கிறதுக்கு தான் தௌலோண்டு தெரியுது பூமியில இருந்து, ஏன்னா நம்ம ரொம்ப தொலைவுல இருக்குல்ல அதனால. ஆனா பத்து லட்சம் பூமி என்ன பண்ணுமா, தன்னுள்ளே வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு திறமை இருக்கா சூரியன் கிட்ட. இதுதான் இங்கிலீஷ்லயும் கொடுத்திருப்பாங்க. இங்கிலீஷ்ல என்ன கொடுத்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா one point three million earth can fit inside the sun. ஓகேவா? ஒன்னு புள்ளி மூன்று சதவீத எர்த் வந்து என்ன இருக்குமா, சன்னுக்குள்ள நம்மளால வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இந்த பாயிண்ட் ஒரு முக்கியமான பாயிண்ட். நெக்ஸ்ட் கோள்கள்.
கோல் என்றால் என்னன்னா சுற்றி வருபவர். கோல்னா என்னன்னா சுற்றி வருபவர். பிளானட்ஸ்னா என்ன? ரொட்டேஷன். நான் சுத்தின்னு வர்றவங்க பேர் தான் பிளானட்ஸ் சொல்லியிருக்காங்களா. சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கோல் சொல்றாங்க கோல் சொல்றாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம பின்னாடி சுத்தின்னு வரவங்க தான் நம்மளை பத்தி கோல் சொல்லுவாங்க. அப்ப கோல்னாலே என்ன? சுற்றி வருபவர். சோ அது என்னென்ன கோள்கள்னு சொல்லியிருக்காங்கன்னா புதன், வெள்ளி, புவி. சோ புதன்னா மெர்க்குரி, வெள்ளினா வீனஸ், புவினா எர்த், செவ்வானா மாஸ், வியாழன்னா ஜூபிட்டர், இங்கிலீஷ்லயும் சொல்லிட்டு இருக்கமா ஜூபிட்டர், சனினா சேட்டன், யுரேச யுரேனஸ்னா யுரேனஸ்னா நெப்டியூன்னா நெப்டியூன் தான். சோ இதுல ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் இங்க இடத்துல கொடுத்திருக்காங்க பாரு. இந்த கோள்கள்ல வெள்ளியும் சரி யுரேனஸும் சரி எப்படி சுத்தி வரும் சூரியனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளியும் யுரேனஸும் கடிகார திசையில சுத்தி வரும். அதாவது கிளாக் வைஸ் சுத்தி வரும். ஓகேவா? கிளாக் வைஸ் சுத்தி வரும். மத்த எல்லாம் எப்படி சுத்தும்னு பாத்தீங்கன்னா எதிர்கடிகார திசையில தான் சுத்தும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப சூரியன் என்பவன் கிழக்கிலிருந்து மேற்காக போகிறான். நம்ம பூமியில அப்படித்தானே இருக்கே, பூமியில அப்படித்தானே இருக்கு. சூரியன் என்பவன் கிழக்கிலிருந்து மேற்காக போகிறான். அப்போ அதே மாதிரி சூரியனை மாதிரியே யார் சுத்துவாங்கன்னா வெள்ளியும் யுரேனஸும் மட்டும் தான் சுத்துவானுங்க. அவனுங்க தான் சூரியனை மாதிரியே கடிகார திசையில சுத்துவானுங்க. அப்ப சூரியன் எப்படி சுத்துதோ அதே மாதிரிதான் வெள்ளியும் யுரேனஸும் சுத்துவானுங்க. மத்த எல்லா கோள்களும் பாக்கி இருக்கக்கூடிய ஆறு கோள்களும் நீ இப்படி சுத்தினா நான் என்ன பண்ணுவேன், இப்படிக்கா சுத்துவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பூமி என்பது மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது. பூமி என்பது மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது. இதை உனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணனா, இங்க ஒரு பென் எடுத்துட்டு வரேன். இவர் சூரியன் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால இவர் வந்து பூமி, இவர் வந்து மேற்கிலிருந்து கிழக்கா சுத்துறாரு, இவர் கிழக்கிலிருந்து மேற்கா சுத்துறாரு. இப்ப இது மேற்கு, இது கிழக்கு. நீ இருக்கிறது மேற்கு, நான் இருக்கிறது கிழக்கு. அப்போ சூரியன் கிழக்கிலிருந்து மேற்காக போகிறார், இவர் மேற்கிலிருந்து கிழக்காக வருகிறார். அப்பதான் பூமியில இருந்து பார்க்கும்பொழுது சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கா போற மாதிரி கரெக்டா தெரியும். ஆப்போசிட் ஆப்போசிட்ல வந்தாதான் கரெக்டா இருக்கும். அதனாலதான் வந்து நம்ம எதிர் திசையில சுத்துறோம். அப்ப எந்த கோள்கள்லாம் எதிர் திசையில சுத்துதுன்னா ஆஹ் ஆறு கோள்கள் எதிர் திசையில தான் சுத்துது. எந்த கோள்கள் கரெக்டா கடிகார திசையில சுத்துதுன்னா வெள்ளியும் யுரேனஸும் மட்டும்தான். இது ஒரு கேள்வியா கேட்பாங்க. அப்ப சூரியன் மாதிரி சூரியனை கடிகார திசையில சுழலக்கூடிய கிளாக் வைஸ்ல சுத்தக்கூடிய கோள் எதுனா ஒண்ணு வெள்ளி, இன்னொன்னு யுரேனஸ். வெள்ளினா என்னமா? வீனஸ். ஓகேவா? சோ வீனஸ் தான் சொல்றாங்க. நெக்ஸ்ட் இது ஒரு பாயிண்ட். இந்த இடத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியம், தமிழ்லையும் கேட்டுருவாங்க. பண்டைய தமிழர்களுக்கு சூரியன் கோள்கள் இருந்தது பத்தினா ஒரு ஐடென்டிபிகேஷன் இருந்திருக்கு. அது என்ன லைன்ல சொல்லியிருக்காங்கன்னா, சிறுபாணாற்றுப்படைன்ற ஒரு நூல்ல வானின்று விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு. ஞாயிறுனா யாரு? சூரியன். அப்போ வான்நிறம் விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் வரிகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்வோம். யாரை பற்றி? சிறுபாணாற்றுப்படை. அப்ப இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்பாங்க. அது எந்த இதுல இடம்பெற்றிருக்கு? சிறுபாணாற்றுப்படையில தான் இடம்பெற்றிருக்கு. சோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன பண்ணிருக்கலாம், ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப சிறுபாணாற்றுப்படையில இடம்பெற்ற நூல் தான் அந்த வார்த்தை அது இருக்கு. இங்கிலீஷ் மீடியத்துல அதுதான் கொடுத்திருப்பாங்க, சிறுபாணாற்றுப்படை. இந்த இடத்துல பாருங்க, சிறுபாணாற்றுப்படையில வால் நிற விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு. சோ சேமா தான் இருக்கும், அதனால அது பிரச்சனை இல்லை. ஓகேவா? சோ இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்றதை கவனிப்போம். சூரியனை பற்றி ஆஹ் ரெண்டாவதா நீ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் உட்புற கோள்கள் அப்படின்றது தெரியணும். அதாவது வந்து இதையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன், இங்கிலீஷ் மீடியம்ல எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, இன்னர் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் உட்புற கோள்கள்னு பாத்தீங்கன்னா புதன், புதன், வெள்ளி, புவி மற்றும் செவ்வாய். அதாவது மெர்க்யூரி, வீனஸ், எர்த், மார்ஸ், இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உட்புற கோள்கள். கோள்கள்ல எட்டு கோள்கள் இருக்கு. சூரியனுக்கு ரொம்ப கிட்ட இருக்கவங்க எல்லாம் உட்புற கோள்கள், சூரியனை விட்டு ரொம்ப தள்ளி இருக்கவங்க எல்லாம் வெளிப்புற கோள்கள். அப்ப இவங்க எல்லாம் கிட்ட இருக்காங்க, இவங்க எல்லாம் உட்புற கோள்கள். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா புவி நிகர் கோள்கள். கிட்டத்தட்ட இவங்க எல்லாம் பூமி மாதிரியே இருப்பாங்களா, அதனாலதான் இவங்க எல்லாம் புவிக்கு நிகரான கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ் மீடியத்துல என்ன சொல்றாங்கன்னா they are called as inner planets. அது வந்து ஸ்மாலர் இன் சைஸ். அது மட்டும் இல்லாம அவை பாறை கோள்கள்னு சொல்லுவாங்க, ராக் பிளானட்ஸ்னு சொல்லுவாங்க. என்ன கோள்கள்? பாறை கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த உட்புற கோள்களுக்கு என்னென்ன பேர் இருக்கு? உட்புற கோள்கள்னு இருக்கு, புவி நிகர் கோள்கள், எர்த் ஈக்குவலன்ட் பிளானட்ஸ்னு சொல்லலாம். இன்னொன்னு என்ன சொல்லலாம்? பாறை கோள்கள்னு சொல்லலாம். வெளிப்புற கோள்கள், அதாவது பூமி விட்டு தள்ளி இருக்காங்களா, அவங்க யார் யாருன்னா ஜூபிட்டர், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன். அதாவது ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் சொல்றாங்க. இவற்றையெல்லாம் வெளிப்புற கோள்கள் சொல்றாங்க. எல்லாம் வியாழனுக்கு நிகரான கோள்கள். அதாவது எப்படி உள்ள இருக்கவங்க பூமிக்கு நிகரான கோள்களா இருப்பாங்களோ, வெளியில இருக்கவங்க யாருக்கு நிகரான கோள்களா இருப்பாங்க? வியாழனுக்கு நிகரான கோள்களா இருப்பாங்க. இப்ப உள்ள இருக்கவங்க எல்லாம் கிட்டத்தட்ட பாறை வடிவங்கள்ல உருவாயிருப்பாங்க. அப்ப அதுல மலை இருக்கும். இந்த நாலு கோள்கள்ல மலை நிறைய இருக்கும், மேடுகள் இருக்கும். போய் செவ்வாயில எல்லாம் இறங்குனாங்க, ராக்கெட் இறங்குச்சு அப்படின்னா போட்டோ பிடிச்சு பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தா மலை மலையா இருக்கா. சோ இந்த நாலு கோள்கள்ல மலைகள் நிறைய இருக்கும். அதனாலதான் அதை பாறை கோள்கள்னு சொல்றாங்க. வெளியில இருக்க பாரு அந்த நாலு கோள்கள்ல அங்க மலைகள்ல அதிகமா இருக்காது, கிட்டத்தட்ட கேஸ் தான் இருக்கும். அதனாலதான் அதை கேசியஸ் கோள்கள்னு சொல்றாங்க. என்ன கோள்கள்னு சொல்றாங்க? கேசியஸ் பிளானட்ஸ், வளிம கோள்கள், வளிமண்டல கோள்கள் சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜோவியன்னு சொல்லலாமா. அந்த வெளிப்புற கோள்களை என்னன்னு சொல்லலாம்? ஜோவியன். இந்த வார்த்தையும் ரொம்ப முக்கியம். இங்கிலீஷ்லயும் ஜோவியன் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜோவியன் பிளானட்ஸ்னு சொல்லலாம். அப்ப ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இந்த செஷன்ல காஃபி வித் டிடில சாரி டீ டைம் பிரேக்ஸ்ல இன்னைக்கு இந்த பைக்ஸ்ல என்ன பாத்தீங்கன்னா ஜியாகிரபி பத்தி பாத்தீங்க. ஜியாகிரபில சில விஷயங்களை முக்கியமா தெரிஞ்சிருக்கீங்க. சூரிய குடும்பத்தை பத்தி என்னென்ன விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா காஸ்மாலஜி பத்தி படிச்சிருக்கீங்க. ஸ்டடி ஆஃப் யூனிவர்ஸ், அதாவது பேரண்டத்தை பற்றிய படிப்பு வந்து காஸ்மாலஜி, காஸ்மாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது வந்து ஒரு கிரேக் வேர்ட். அதே மாதிரி சோலார் ஃபேமிலின்னு வரும்போது சோலார் ஃபேமிலியில சோல், சோலார்ன்றது வந்து ஒரு காக்கும் கடவுள், அது வந்து ஒரு லத்தீன் வேர்ட். சோ அதுக்கு அடுத்தது பிளானட்ஸை பத்தி படிச்சீங்க. பிளானட்ஸ்ல என்னென்னலாம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா சூரியன்றது ஒரு மிகப்பெரிய ஸ்டார், அது வந்து அதுல ஹைட்ரஜன், ஹீலியம் தான் கேசஸ் இருக்கும். நெக்ஸ்ட் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் என்ன இருக்கும் டோட்டல் மாஸ்ல புடிச்சிருக்கும். சோ ஒரு ஒளியாண்டு லைட் இயர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. லைட் இயர்ன்றது லைட் டிராவல் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ்.
ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் பண்ணுதோ அது லைட் இயர்னு சொல்லுவாங்க. சோ லைட் இயர் வந்து மூணு லட்சம் கிலோமீட்டர்னு சொல்லலாம், இல்ல மூணு புள்ளி three into ten power of eight meter per செகண்ட்னு சொல்லலாம். சோ அடுத்தது வெலாசிட்டி ஆஃப் சவுண்ட், சவுண்டுக்கு வந்து என்ன சொல்லலாம், இந்த ஒலியை வந்து முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு மீட்டர் பர் செகண்ட்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வேற என்னெல்லாம் படிச்சோம்? சன்ல வந்து மேற்பரப்பு அவுட்டர் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்குன்னா சிக்ஸ் தௌசண்ட் டிகிரி செல்சியஸ்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பிளானட்ஸ் பத்தி படிச்சோம். பிளானட்ஸ்ன்றது வந்து நிறைய விஷயங்களை பத்தி பிளானட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கும் போது அங்க கடைசியில வந்துட்டோம். கிட்டத்தட்ட பிளானட்ஸ்ல வந்து என்ன சொல் ஆ ஓகே பூமிக்கு பூமி எத்தனை லட்சம் பூமியை வந்து சூரியனுக்குள்ள அடக்க முடியும்னா கிட்டத்தட்ட பத்து லட்சத்து முப்பதாயிரம் பூமிகளை வந்து சூரியனுக்குள்ள அடக்க முடியும். சோ பிளானட்ஸை பத்தி படிக்கும்போது பிளானட்ஸ்ன்றது வந்து எங்க இருந்தெல்லாம் டிரைவ் பண்ணிருப்பாங்கன்னு தெரியும். சோ பிளானட்ஸ்ல மொத்தம் எட்டு பிளானட்ஸ் இருக்கு. அந்த எட்டு பிளானட்ஸ்ல வந்து நாலு வந்து உட்புற கோள்கள், இன்னர் பிளானட்ஸ் சொல்லுவாங்க. நாலு பிளானட்ஸ் வெளிப்புற கோள்கள், அவுட்டர் பிளானட்ஸ் சொல்லுவாங்க. இதுக்கு பாறை கோள்கள் இன்னொரு பேரும் இருக்கு, அதாவது ராக் ராக் பிளானட்ஸ் சொல்லிட்டு. வெளியில இருக்கிறது வந்து கேசியஸ் பிளானட்ஸ், வளிம கோள்கள்னு சொல்லுவாங்க. இன்னொரு பிளேனும் பேரும் சொல்லுவாங்க எர்த் ஈக்குவலன்ட் பிளானட்ஸ், புவி நிகர் கோள்கள். வெளியில இருக்கிறது வந்து ஜூபிட்டர் நிக ஜோவியன் பிளானட்ஸ் சொல்லுவாங்க, அதாவது வியாழன் நிகர் கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சோ எதுக்கு அந்த பேர் வந்துச்சுன்றதையும் நான் விவரிச்சிட்டேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிளானட்ஸ்ல எது சூரியனை மாதிரியே சுத்தி வரும் கடிகார திசையில அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளி, வீனஸும் யுரேனஸும், பாக்கி இருக்கிறதெல்லாம் எதிர்கடிகார திசையில சுத்தி வரும்னு சொல்லிட்டேன். சோ இவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த லெசன் இன்னுமே முடியல. சோ இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் தான் போடணுன்றதுனால இதோட நிறுத்திட்டேன். சோ அடுத்த வீடியோல வந்து இந்த லெசனை பாக்கி இருக்கிறதெல்லாம் முடிக்கிறேன். ஓகேங்க guys. So okay guys, thank you. இந்த டீ டைம் பிரேக்ஸ்க்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சமச்சீர் புக்கை எளிமையா படிச்சு முடிக்கலாம். Thank you.